புதுச்சேரி லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகரைச் சேர்ந்தவர் அஸ்வந்த் குமார். மதகடிப்பட்டில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் படித்து வருகிறார். இவர் தனது yamaha yzf உயரக பைக்கை கல்லூரி வளாகத்தில் விட்டு சென்றார். திரும்பி வந்து பார்த்தபோது பைக்கை காணவில்லை. திருபுவனை போலீசில் புகார் அளித்தார். போலீசார் அங்குள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் 2 பேர் பைக்கை திருடி செல்வது தெரிந்தது. இதே பாணியில் புதுச்சேரி விழுப்புரம் எல்லை பகுதிகளில் இதே இருவர் 10க்கும் மேற்பட்ட உயர்ரக பைக்குகளை திருடியது தெரிந்தது. சிசிடிவி காட்சிகளில் பதிவான இருவரை போலீசார் தேடினர். இந்நிலையில் நேற்று இரவு வில்லியனூர் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையில் நடந்த சோதனையில் சந்தேகத்துடன் வந்த இருவரை பிடித்தபோது அவர்கள் தப்பினர். போலீசார் அவர்களை 4 கிலோமீட்டர் தூரம் சினிமா பாணியில் விரட்டி கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் விழுப்புரத்தைச் சேர்ந்த 27 வயது யுவராஜ், 25 வயது சந்தோஷ் என்பதும் 10க்கும் மேற்பட்ட உயர்ரக பைக்குகளை திருடியதும் ஒப்புக்கொண்டனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் கோர்ட்டில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர்.
வில்லியனூர் பைபாஸில் வந்து நாங்கள் தீவிர சோதனை இருக்கும்போது எஸ்ஐ அங்கே வீட்டு போலீஸ்காரர் அங்கே சோதனை இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு வண்டி, அதாவது யுவராஜ் சந்தோஷம் ஒரு ஒரு தனித்தனி வண்டியில் வந்தாங்க. எங்களை பார்த்தோன்னே வேகமாக வந்தாங்க. அவங்கள வந்து நாங்கள் வந்து வயர்லெஸ் மூலமாக தெரிவித்து அவங்கள வந்து நாங்கள் சினிமா பாணியில் விரட்டி போயிட்டு, அதாவது வடமாங்கலத்தில் உள்ள இந்த முருகர் கோயில்கிட்ட நாங்கள் வந்து அவங்க கேட்ச் பண்ணோம். அப்போ கேட்ச் பண்ண பிறகு தான் தெரியுது அவங்க வந்து அவங்க மேலே நிறைய குற்றங்கள் வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் தெரியும். அவங்களை விசாரித்து தீவிர விசாரணை பேரில் தான் மற்ற வண்டியில் நாங்கள் வந்து மற்ற பகுதியில் வந்து திருடு போன வண்டியில் ரெக்கவரி பண்ணிக்கிறோம். அதாவது திருப்புவன பகுதி, சேதராப்பட்டு அவங்களாம் வழக்கு பதிவு பண்ணிக்கிறாங்க. அது விழுப்புரம் சைடு அங்கே வந்து அங்கேயும் வண்டி எடுத்து வழக்கு பதிவு பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராபரியும் பண்ணிக்கிறாங்க. அந்த குற்றவாளி இவங்க தான். அவங்களுடைய வாக்குமூலத்தின் மூலம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.